வணக்கம் சிறகுகளே, இன்று puthagasiraguன்ற சேனலில் emotional intelligence அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை எழுதியவர் சோம வல்லியப்பன். நீங்கள் புத்திசாலி, அறிவாளி, திறமைசாலி. உங்களால் எத்தனையோ சாதனைகளை வெகு அலட்சியமாக செய்ய முடியும். நீங்கள் நினச்சா இந்த உலகையே கட்டி ஆள முடியும். ஒரு சந்தர்ப்பம் மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா? ஆமாம், அது ஏன் இது வரைக்கும் அமையலை? நீங்கள் திறமைசாலின்னு தெரிஞ்சு கூட உங்களை பயன்படுத்த ஏன் இந்த உலகம் தயங்குது? இன்டர்வியூக்கெல்லாம் அமர்க்கலமாக தான் பதில் சொல்கிறீங்க, ஆனாலும் ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குது? அலுவலகத்தில் உங்கள் அளவுக்கு பொறுப்பாக செயல்படக்கூடியவர் வேறு யாருமே இல்லை. இது நிர்வாகத்துக்கும் தெரியும். ஆனாலும் உங்களுக்குரிய பதவி உயர்வுகள் ஏன் தாமதமாகின்றன? ஒரே ஒரு விஷயம்தான், மிகச்சிறிய விஷயம், இதுவரை நீங்கள் கவனிக்க தவறிய அற்ப விஷயம். அதை சரி செஞ்சுட்டா அடுத்த கணம் நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார். இது வெறும் தன்னம்பிக்கை நூல் இல்லை, அறிவியல் பூர்வமாக உங்களை உங்களுக்கே அலசி பிழிஞ்சு காய வச்சு இஸ்திரி போட்டு கொடுக்க போகிற புத்தகம்தான். உங்கள் அபார வெற்றியின் வாசலை இங்கு திறந்து வைக்கிறார் சோம வல்லியப்பன். இந்த புத்தகத்தில் கங்குலி முதல் உமாபதி வரை, இட்லியின் பெயர் emotional intelligence, ஒரே ஒரு கணம், டெண்டுல்கர் டெக்னாலஜி அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்புகளில் நிறைய கதைகள் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான அறிவுரைகளை இந்த புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கலாமா?